Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. இந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul TV அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, கடகராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி தான்.
நிறைய கற்பனை திறன் இருக்கும் கடகராசி கிட்ட. எப்படி இருப்பாங்க? நிறைய கற்பனை திறன், ஏதாச்சும் மைண்ட்ல கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. கேட்டா சொல்லுவாங்க. ஆமா, நிறைய திங்க் பண்ணக்கூடிய குணம் கடகராசி எப்போதுமே இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி. பயங்கரமாக புத்திசாலியா யோசிக்கக்கூடிய ராசியும் கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன். மார்கழி திங்கள் அல்லவான்னு சொல்லுவாங்கல்ல, மதி பொங்கும் நாள் அல்லவான்னு பாட்டே படிக்காங்கல்ல. இப்ப இந்த மார்கழி மாசம் இறைவனுக்கு உகந்த நாளுங்கிறாங்க. இறைவன் கண் விழித்து நம்மளை பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாசம். அதாவது கடைசி தட்சிணாயன காலத்துல கடைசி மாதம் மார்கழி மாதம் தான். இந்த மாசத்துல தேவர்களுக்கு இது பகல் பொழுதாக சொல்றாங்க. தூங்கி எந்திரிக்கும் நேரம் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சி, இதுக்கு பேரு சொல்லுவாங்க. எல்லா கோவிலையும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல கரெக்டா 4:30 மணிக்கு பூஜைகள், நிறைய பூஜைகள், அபிஷேகம், எல்லா சுவாமிக்குமே அபிஷேகங்கள் பண்ணி நல்லா ஆராதனை பண்ணி எல்லாமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரே மாசம் மார்கழி மாசம்தான். அப்ப நீங்க எல்லாருமே நம்முடைய சேனல்ல பார்க்கலாம், எல்லாருமே சரி கண்டிப்பாக போயிட்டு எல்லாருமே சிவஸ்தலம் போயிட்டு கண்டிப்பாக சிவபுராணம் பாடுவது எல்லாமே ரொம்ப சிறப்பு இந்த மாசத்துல. கிராமமா இருக்கட்டும் டவுனா இருக்கட்டும் எல்லா கோயிலையும் பாருங்க, கரெக்டா 4 மணிக்கு கரெக்டா எந்திரிச்சிருவாங்க. எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க. 4 மணிக்கு கரெக்டா எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போய் கோயில் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் ரொம்ப அனுகூலமா இருக்கும். இதான் இந்த மார்கழி மாசத்தோட விசேஷம். இது இறைவனுக்கு மட்டும்தான், எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க இந்த மாசத்துல. என்ன சொல்லுவாங்க இந்த மாசத்துல? பூன மாசம்னு சொல்லுவாங்க. எந்த மாசம் எந்த விசேஷமும் கிடையாது, இறைவனுக்கு மட்டும்தான் இந்த மாசம் மார்கழி மாசம். அப்ப அந்த மார்கழி மாசம் கடகராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதுக்கு முன்னாடி கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, விருச்சக ராசியில. 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது தனுசு ராசியில. 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மகர ராசியில. 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, கும்ப ராசியில. உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, அந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. புதன் 20ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, சூரியனோட சேர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவான் 8ஆம் பாவத்துக்கு போறாரு. மற்றபடி பார்த்தா எல்லா கிரக அமைப்பும் ஒரே அமைப்புல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரை பாருங்க, சூரிய பகவான் 6ஆம் பாவத்துக்கு போறது ரொம்ப சிறப்பு என்னை பொறுத்தவரை.
ஆறாம் பாவத்துக்கு சூரிய பகவான் போறது ரொம்ப கஷ்டம். என்ன அந்த அஷ்டம சனியை கண்டு ரொம்ப பயந்தவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யார் ஜாதக தசாபுத்தி சனி பகவான் சரியா இல்லையே ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா கடகராசி மட்டும்தாங்க. வாழ்க்கையில் நிறைய துன்பத்தை பார்த்தாங்க. எதை எடுத்தாலுமே சரியா அமையல, எந்த காரியம் எடுத்தாலுமே ஒரு சக்சஸ் ஆகல. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் ஒரு தாமதம், தடைகள் எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். ஏன் நிரந்தரமான வேலை கிடைக்கல தெரியுங்களா? நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கல, வேலை வந்து தடை, கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம், திருமண பேச்சு பேசி திருமண கருத்தை பேசும்போது திருமணத்தை ஒரு கலகம், போட்டி, போராட்டம், தடை, அவமான பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க. யார் ஜாதக சனி பகவான் சரியா இல்லையே ஒரு ஆட்டை ஆட்டிட்டாரு. கேட்டா சொல்லுவாங்களே கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போக்கு தற்போதைய நிலைமை எடுத்து பாருங்க, வருமானம், இன்கம், எடுக்கக்கூடிய முயற்சி இதெல்லாமே சரியா அமையல. வேலை உத்தியோகமே ஒரு மந்தமா இருக்கு, வேலை பார்க்குற இடத்துல ஒரு ப்ரெஷரா இருக்கு, மேல் அதிகாரிட்ட ப்ரெஷரா இருக்கு, இங்கேயும் ப்ரெஷரா இருக்கு. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தே கடகராசி, அதனால சொல்றேன். ஒன்னும் நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை, இல்ல வேலையில பிரச்சனை, இல்ல இவங்களுடைய அப்பாவுக்கு உடம்பு சார்ந்ததுல பிரச்சனை, இது மாதிரி மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்துட்டாங்க. குடும்ப ரீதியில பாருங்க, ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க பாருங்க கடகராசிக்காரங்க, ஒரு மன குழப்பத்திலே இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், என்ன பிளான் பண்ணி போகலாம் அப்படிங்கிற சிந்தனை. ஏன் இப்ப தொழிலே கொஞ்சம் இப்ப அடி வாங்கியிருக்கும். என்ன இப்ப செவ்வாய் கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆனாதான் இனிமே கொஞ்சம் நல்லா இருக்குது, பாத்துக்கோங்க. இனிமே கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைச்சிடும் கடகராசியை பொறுத்தவரை சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து நேரா 11ஆம் இடத்தை குரு பகவானை பாக்குறாரு, வேலை உத்தியோகஸ்தானத்தை. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இப்ப சாதகமா வரக்கூடிய நேரம் கடகராசிக்கு இருக்குது. அப்ப சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். ஆறாம் பாவத்துல சூரியன் இருந்தா எப்படிப்பட்ட எதிரியும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துடும். அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க வேலைக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், இல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இல்ல அரசாங்க வேலையில மேல் பொசிஷனுக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மார்கழி மாசத்துல கிடைச்சிரும். டெஃபினட்டா கிடைக்கும். சூரியன் அங்க ஆறாம் இடத்துல தான் கண்டிப்பா கொடுத்துருவாரு. இப்ப போய் லோன் கேளுங்க கடகராசிக்காரங்க. இப்ப எது சம்பந்தமா நீங்க லோன் கேட்டாலும் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். கவர்மெண்ட் சம்பந்தமா கேட்டாலும் சரி, இல்ல தனியார் சம்பந்தமா கேட்டாலும் சரி, எந்த லோனா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. எப்படிப்பட்ட லோனாலும் உங்க பக்கம் சாங்ஷனா அமைச்சு கொடுப்பார்.
கடன் சார்ந்த விஷயம் வாங்குவீங்க, கடன் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்புலாம் வரும். இப்ப வீடு கட்டக்கூடியவங்க நிறைய பேர் வந்திருக்கும், ஆல்ரெடி வந்துச்சா வரலையான்னு கேட்டு பாருங்க. இப்ப வீடு வேலை பார்ப்பாங்க நிறைய பேர், தடப்பட்ட வீடை வேலை பார்ப்பாங்க, இல்ல வேற இடம் மாறுவாங்க, இல்ல வெளியூர் போவாங்க. இது மாதிரி நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். கொடுத்துருக்கணும், ஆல்ரெடி கொடுத்தார் அப்படின்னா சொல்லணும். இப்ப வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் இது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். நீங்க பயப்பட வேண்டாம். அந்த மார்கழி மாசத்துல கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் தான் அந்த மார்கழி மாசத்துல பாத்துக்கணும். நண்பர்கள் பழக்கம் ஒண்ணு கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இது கொஞ்சம் கவனமாக பாத்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல குடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். காசு பணம் கொடுக்கறதோ பண்றதோ, ஆனா வருமானம் வரும், ஆனா குடுக்கல் வாங்குறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். மெயினா இடம் பூமியை வந்தா வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். இப்ப மார்கழி மாசம் பேசுவீங்க, கண்டிப்பா தை மாசத்துல நீங்க இடம் வாங்குவீங்க. என்ன ஒண்ணு இடம் வாங்குவீங்க, இல்ல வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி காதல் திருமணம், திருமண பேச்சை பேசி இப்ப தை மாசம் திருமணம் முடிக்கிறது, அது மாதிரி அமைப்புல நிறைய பேருக்கு வரும். திருமணத்துல நீங்க கவலைப்பட வேணாம், தடை வராது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா திருமண பிரச்சனை முடியும். ஏன்னா இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால திருமண பேச்சுகள் ஒரு முடிவுக்கு வந்து நிறைய பேருக்கு சாதகமா வர்றதுக்கு அதிகமாக இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி கொஞ்சம் ஆட்டி படைச்சுதான், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல லாட்ரி யோகம் கேட்குறீங்களா, நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் சாதகம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு சொல்றேன், அங்கேயே நிறைய பேருக்கு நிரந்தரமா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்போட வரலாம் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு 11ல குரு இருக்காரு. இப்ப குரு கொஞ்சம் வக்ரமா இருக்காரு, அதனால சொல்றேன். 11ல குரு கண்டா பெருங்கொண்ட பணமோ இன்கமோ கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு வரும். அப்ப லாட்ரி யோகத்தை பத்தி பார்க்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கறாங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, கமிஷன் வேலை, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. கட்டிடத்துறை சார்ந்த விஷயங்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை நிறைய பேர் இந்த ஜுவல்லர்ஸ் வச்சு நகைக்கடை, வட்டி தொழில், இது எல்லாமே பாருங்க கடகராசியை பொறுத்த நல்ல டைம் இருக்கும். இப்ப ஏன்னா இப்ப ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா வரணும் என்னைய பொறுத்தவரை. இல்ல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. நிறைய பயணத்தை மேற்கொள்றீங்க. ஆனா எந்த பயணம் போனாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு இந்த காலகட்டம் கடகராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அழகா அவர் அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தாங்க. எதுலையுமே ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம். ஒரே ராசி புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க மட்டும்தான். எப்போதுமே குடும்பத்தை விட மாட்டாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல பேர் எடுப்பாங்க எல்லா விஷயத்திலையும். எப்படி இருப்பாங்க? நல்ல பேர் எடுப்பாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் மன குழப்பத்துல இருப்பாங்க. ஏன்னா குருவே ரோகிணத்துல போறாரா, ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட.
இந்த குழப்பம்லாம் நீங்கிறோம். இனிமே படிப்பா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியை சார்ந்த விஷயம் இருக்கட்டும், நிறைய பேருக்கு நல்ல அனுகூலம் வரும். கொஞ்சம் உடம்பு சார்ந்த விஷயம் மருத்துவ செலவு இருந்திருக்கானா இனிமே இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது. படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் இது சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் இது எந்த ஒரு தடையும் நான் புனர்பூசணத்துக்கு சொல்லவே மாட்டேன். ஆசிரியர் வேலையா இருக்கட்டும், இல்லை நகை கடை வச்சக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட்டியா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை இந்த புனர்பூசணத்துல சூப்பரா இருக்கு. வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்துல முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த புனர்பூசணத்தில் போறதுக்கு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. நீங்க கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, அந்த பூச நட்சத்திரக்காரங்க நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமையாற்றல் உள்ளவங்க. எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு தைரிய குணம் இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். இந்த பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு அனுசரிச்சு பார்க்கணும், எல்லாமே இந்த பூசணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. அப்படிப்பட்ட பூசணத்துக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டம். பூசணத்துல பிறந்தவங்க நிறைய தடைகளை சந்திச்சிங்க, நிறைய அவமானத்தை சந்திச்சீங்க, நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க, ஏன் உடல் தாக்கமே சந்திச்சிங்க, நிறைய மருத்துவ செலவு, நிறைய ஒரு எடுத்த காரியம் ஒரு எதுவுமே சரியா அமையலை. ஆனா இப்ப அமையும் உங்களுக்கு. வேலையா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன், உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இல்ல மெக்கானிக்கல் துறையா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. அதே மாதிரி வட்டி தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே பூசத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்கு, பாத்துக்கங்க. தொழில இனிமே சாதிப்பீங்க. இனிமே இந்த அஷ்டம சனி முடிய போற தருவாய நீங்க இருக்கீங்க. அதனால சொல்றேன், நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கிங்க. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் பூசத்துல பிறந்தவங்களுக்கு நபர்களுக்கு. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே புத்திசாலியா இருப்பாங்க, நல்லா டேலண்டா யோசிப்பாங்க. எல்லா விஷயத்தையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடுபட ஒரே ராசி எதுனா ஆயில் நட்சத்திரம் தான். இனிமே பாருங்க எல்லாமே அனுகூலமா வருது. இனிமே 5ஆம் இடத்துல புதன் இருக்காரா, நினைச்ச காரியம் வெற்றி. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். லாப வருமானம் எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி மெயினா ITI field, share marketing, commission agency, பேங்க்ல வேலை பார்க்கறக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். திருமணத்துல தடை இருந்திருக்கும், திருமணத்துல பிரச்சனை இருந்திருக்கும், பிரச்சனை இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மூலம் நிறைய காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதையா வருது. வரக்கூடிய மார்கழி மாத பலன், அதாவது கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.